சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த மாவட்டத்தை பற்றி தெரியறதில்ல. மதுரை மாவட்டத்துக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் நடுவில் மறைஞ்சிருக்கிறது தான் இந்த சிவகங்கை. அதனால தான் என்னவோ சிவகங்கையோட சிறப்பும் மறைஞ்சே இருக்கு. அன்புனாலும் சரி அடினாலும் சரி சிவகங்கைக்காரங்களை மிஞ்ச ஆளே இல்லை. இந்த மண்ணில் பிறந்தவங்களுக்கு வீரமும் மரியாதையும் யாரும் சொல்லிக் கொடுத்து வர்றதில்லை. அது பிறப்புலேயே ரத்தத்தில் ஊறுனது. சிலம்பம், வாள்வீச்சு, வளரி இது மாதிரியான போர்க்கலையெல்லாம் அழிய விடாமல் பாதுகாத்துட்டு இருக்கிறதுல சிவகங்கை மண்ணும் ஒன்று. அதிகப்படியான இளைஞர்கள் நட்புக்கு ஒன்றுனா உசிரியே கொடுக்கறது, கபடி விளையாட்டில் தலை சிறந்த மாவட்டம், பெண்கள் பாதுகாப்பில் இந்தியாவிலே முதல் மாவட்டம், இப்படி சிவகங்கைக்கு ஏகப்பட்ட சிறப்பான அடையாளங்கள் இருந்தாலும் இவங்க தங்களோட அடையாளமாக நினைக்கிறது மாடு தான். என்னதான் IPL cricket, premier league கால்பந்து இப்படின்னு ஏகப்பட்ட விளையாட்டுகள் வந்தாலும் இவங்களுக்கு பிடிச்சது என்னமோ ஜல்லிக்கட்டும் பந்தயமும் தான். தமிழ்நாட்டிலே அதிகப்படியான ஜல்லிக்கட்டும் பந்தயமும் நடக்கக்கூடிய ஒரே மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டு காளையும் கன்னியும் தான் இவங்க குலசாமி. ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி. ரெண்டு மேலே எவனாச்சும் கண்ணு வச்சான்னு தெரிஞ்சது.